Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தலைப்பு செய்தியா காலையிலிருந்து அடிபடுறது வந்து Ilaiyaraajaவோட அந்த கேஸ், அவர் Good Bad Ugly படத்துக்கு எதிராக வந்து அவர் வழக்கு போட போறேன் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறத தான் எல்லாரும் பெரிய அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சமூக ஊடகங்களில் அஜித் ரசிகர்கள் வந்து வெறி கொண்டு நிறைய பதிவுகள் போடுறாங்க. குறிப்பாக Ilaiyaraajaவை கடுமையாக விமர்சனம் பண்ணி Ilaiyaraajaவுக்கு எதிராக அல்லது அவர்கிட்ட அனுமதியெல்லாம் வாங்க தேவையில்லைன்ற அளவுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவை அனைத்துமே மிக மிக தவறானவை. ஏன்னா Ilaiyaraaja அவருடைய பாடல்களை அவர் அனுமதி இல்லாம பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கார். பதினைந்து ஆண்டுகள், ஒன்று ரெண்டு இல்லை. ஏன்னா இந்த தமிழ் இசைத்துறையில, தமிழ் திரைப்பட இசைத்துறையில Ilaiyaraaja மாதிரி சாதித்தவர்கள் யாருமே இல்லை. Ilaiyaraaja தான் மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பாட்டு அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. ஏகப்பட்ட பின்னணி இசையை வந்து அவர் உருவாக்கி கொடுத்திருக்காரு. அவரு அவர் வந்து ஒரு கடல் மாதிரி தான் Ilaiyaraaja. அவ்வளோ செஞ்சு கொடுத்துட்டார். இந்த இதெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது இதுக்கு லீகலா நம்ம எப்படியெல்லாம் இதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அந்த யோசிக்கிற டைம் கூட வந்து அவருக்கு இல்லை. பார்த்திபன் சொன்ன மாதிரிதான் கர்வப்படுறதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லைன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி பரபரப்பரன்னு வேலை, இசை, ஸ்டுடியோ இதை தவிர வந்து அவருக்கு வேற எந்த நினைப்பும் இல்லை. அப்படியே வந்து அவர் பயணப்பட்டுட்டார். அதனால வந்து தன்னுடைய பாடல்களுக்கு நியாயமா வர வேண்டிய வருமானம், தனக்கு கிடை கிடைக்க வேண்டிய அந்த வருமானம் யார் யாரும் அனுபவிக்கிறானே அப்படிங்கிறத ரொம்ப தாமதமாக தான் Ilaiyaraaja வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சட்ட நடவடிக்கையில இறங்கினார். சட்டப்படி தான் உருவாக்கிய பாடல்கள், தான் இசையமைத்த அந்த பாடல்களுக்கான உரிமை வந்து தனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போராடி இதை வந்து இன்னைக்கு வழக்கு கோர்ட்ல இன்னும் இருக்கு. இருந்தாலும் வந்து அவருக்கு அவருடைய படைப்புகளின் மீது தார்மீக உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவரு போராடி அதை வாங்கியிருக்காரு. அப்ப இவர் இப்படின்னா இவருக்கு முன்ன இருந்த M S Viswanathan, K V Mahadevan அவங்களுடைய இசையெல்லாம் யோசிச்சு பாருங்க. அவங்கெல்லாம் இந்த எந்த ஏற்பாட்டையும் செய்யல. அவங்க அந்த ஐபிஆர்எஸ் என்ற அமைப்பு பார்த்து என்ன கொடுக்குதோ அதை வாங்கிட்டு அமைதியா விட்டுட்டாங்க. பட் ராஜா சார் வந்து அந்த ஐபிஆர்எஸ்ஸே வேணான்னு சொன்னது எதுக்காகன்னா, அவங்க வந்து சரியான முறையில இவருக்கு வந்து அந்த அவருக்கு வர வேண்டியதை தரல அப்படிங்கிற கோபத்துல வந்து அவரு அதை விட்டு வெளியேறதா சொல்லியிருந்தார். ஸோ இது தனி சாப்டர், இது பெருசா போக பேசினாக்க. ஆனா இந்த Good Bad Ugly படத்துக்கு எதிராக அவர் நோட்டீஸ் விட்டதை வந்து இந்த அஜித் ரசிகர்கள் வந்து அதை ரொம்ப கடுமையா பாக்குறாங்க. அது அப்படி எடுத்துக்கூடாது. அது அது வந்து அவரு அஜித்துக்கு எதிராக அல்லது அந்த Good Bad Ugly படத்துக்கு எதிராக அவர் வந்து பேசுனதா இதுக்கு அர்த்தம் இல்லை. என்னுடைய பொருள் என்ன கேட்காம நீ எடுத்துட்டு போய் பயன்படுத்தியிருக்க, புரியுதா? என்னுடைய பொருளை என்னை கேட்காம எடுத்துன்னு போய் பயன்படுத்திருக்க, அதுக்கு தான் அவர் கேட்கிறார், ஏன் என்ன கேட்காம எடுத்த முதல், அடுத்து நீ எடுத்துட்டு போய் பயன்படுத்துனல அதுக்கு அபராதம். இது ரெண்டும் வந்து சட்ட ரீதியாக அவர் கிளைம் பண்றார். இது எந்த இடத்துலயும் வந்து அஜித்துக்கு எதிராகவோ அல்லது குட் பேட் அக்லிக்கு எதிராகவோ கிடையாதுங்கிறத முதல்ல அஜித் ரசிகர்களாகிய எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நான் இதுக்கு முன்ன கூலி படத்துக்கு அந்த பாட்டு டிஐஎஸ்சிஓ அந்த பாட்டை வந்து பயன்படுத்துறதுக்கு Ilaiyaraaja நோட்டீஸ் அனுப்புனாரு. Rajinikanth கிட்ட அதை கேட்கும்போது அவரு ரொம்ப தெளிவா சொன்னாரு, அது ப்ரொடியூசருக்கும் Ilaiyaraaja சாமிக்கும் உள்ள பிரச்சனை, அது அதுல நான் கருத்து சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டாரு அவர். புரியுதா? அப்படித்தான் பார்க்கணும். இதுல அஜித்துக்கும் இளையராஜாவுக்கும் பிரச்சனை இல்லை. இதுல அஜித் பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு நோட்டீஸ் கூட அவருக்கு அனுப்பல. அவங்க அவர் நோட்டீஸ் அனுப்பியிருந்து மைத்ரி மூவிஸ் நிறுவனத்துக்கு அனுப்பியிருக்காரு. நீ என்னுடைய பாட்டை பயன்படுத்தி இவ்வளவு தூரத்துக்கு இந்த படத்தை சக்சஸ் ஆக்கியிருக்க, அதற்கான அபராதத்தை கட்டு அப்படின்னு கேட்கிறார். இதுல அந்த ஒரு பாட்டு சொன்னல, இதுல மூணு பாட்டு மொத்தம், அதாவது ரெட்ரோ சாங்ஸ்ன்னு நாலு பாட்டை பயன்படுத்தியிருக்காங்க. அதுல மூன்று பாடல்கள் Ilaiyaraaja இசையமைத்தவை. அதுல ஒரு பாட்டு இளமை இதோ இதோன்னு சொல்லிட்டு சகலகலா வல்லவன்ல, அது எவ்வளவு பெரிய ஹிட்டு, அது எந்த அளவுக்கு அது குளோபல் ஹிட், அது இன்னைக்கு வரைக்கும் வந்து எவர் கிரீன் சாங். ஒவ்வொரு நியூ இயருக்கும் வந்து தமிழர் அல்லாதவர் கூட பயன்படுத்துற ஒரு பாட்டுன்னா அது வந்து இந்த இளமை இதோ இதோ தான். இந்த பாட்டை நான்கு நிமிடம், இந்த பாட்டு ஒரிஜினலா மூன்று சரணங்கள் கொண்ட ஐந்து நிமிட பாட்டு, அஞ்சு நிமிஷத்துக்கு மேல வரும். அதுல வந்து ஹாப்பி நியூ இயர்ன்றதை மட்டும் கட் பண்ணிட்டு, இந்தியிலும் பாடுவேன் அதை கட் பண்ணிட்டு மீதிய முழுசா வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பிஜிஎம் உள்பட அஜித்தோட ஒரு நான்கு நிமிட சண்டை காட்சிக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த படத்தோட உற்சாகம் கரை புரண்டு ஓடுற சீன் எதுன்னா அந்த காட்சி தான், அந்த பாட்டு தான். அந்த பாட்டு பின்னணியில ஒலிக்க இந்த ரசிகர்கள் வந்து அந்த சண்டை காட்சி கொண்டாடின விதமெல்லாம் தியேட்டர் மெட்டீரியல். நீங்க இன்னொரு வாட்டி கூட போய் பாருங்க. ஸோ அது அந்த செலிப்ரேஷனுக்கே முக்கியமான காரணம் இது அந்த பாட்டு. அடுத்து இன்னொரு பாட்டு ஏன் ஜோடி மஞ்ச குருவின்னு சொல்லிட்டு விக்ரம்ல இடம்பெற்ற பாட்டு. அதை வந்து கொஞ்சம் ரீமிக்ஸ் மாதிரி போட்டு ஒரு பிஜிஎம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு GV Prakash. இன்னொன்னு நாட்டுப்புற பாட்டு படத்துல பயன்படுத்தின ஒத்தரோ பத்தாரா, அதை வந்து அவங்க டி டி ட்ரெய்லருக்கே வந்து அதை பயன்படுத்திட்டாங்க. அப்ப ஏன் வந்து அமைதியா இருந்தாருன்னு தெரியல Ilaiyaraaja. ஸோ இப்படி மூன்று பாடல்களை மொத்தமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி பயன்படுத்தியாலும் இந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு அந்த உற்சாகமான வரவேற்பு. வேற எந்த பாட்டு போட்டிருந்தாலும் கூட வந்திருக்கலாம். பட் Ilaiyaraaja பாட்டு வந்து அந்த அந்த படத்தை வந்து ஒரு படி அப்படி மேல தூக்கி கொடுக்கறதுக்கு உதவுச்சு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால அவர், நான் என்ன நினைச்சேன்னா, படம் பார்த்துட்டு வெளியே வந்த போதே வந்து ஒரு நண்பர் கேட்டார், எப்படி ராஜா சார் கிட்ட இவங்க பர்மிஷன் வாங்கியிருப்பாங்களா எப்படி அப்படின்னு சொல்லும் போது நான் சொன்னேன், படத்துக்கு மியூசிக் டைரக்டர் GV Prakash, அவர் வந்து ராஜா சாரோட தீவிர ரசிகர், அதனால இயல்பா வந்து அவர் கேட்டு வாங்கியிருப்பாரு, அனுமதியோட தான் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிதான் வந்து நான் சொன்னேன். அப்ப நான் அப்படிதான் நினைச்சேன்.
ஏன்னா GV Prakash ஒரு மியூசிக் டைரக்டர், அவரோட தாய் மாமா AR Rahman அவர் மியூசிக் டைரக்டர். இவங்க படத்துல இருந்து இவங்களுடைய அனுமதி இல்லாம எந்த பாட்டை பயன்படுத்தினா இவங்க விடுவாங்களா? கேள்வி இருக்குல்ல. நீங்க எந்த படத்துல AR Rahman பாட்டை பயன்படுத்தி பார்த்துருக்கீங்களா? அப்படி பயன்படுத்தினா வந்து அவர் அமைதியா அமைதியா விட்டுருவாரா? இந்த இதே GV Prakash நூறு படத்துக்கு மேல மியூசிக் பண்ணியிருக்கு இதே GV Prakash அவரோட பாட்டை ஏதாவது ஒண்ணு படத்துல எடுத்து இவருடைய பர்மிஷன் எல்லாம் பயன்படுத்தினா அமைதியா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால ஒரு சக இசையமைப்பாளர் முறையில இவர் கண்டிப்பா கேட்டிருப்பாருன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா Ilaiyaraaja என்கிற அந்த இசையை உருவாக்கியவரிடம் ஒரு அனுமதி கடிதம் கூட வந்து கொடுக்காம எடுத்து பயன்படுத்தி இருக்கிறதுனாலதான் வந்து அதை திருட்டு அப்படின்னு சொல்றாங்க, அறிவு திருட்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவரோட லாயர், Ilaiyaraaja வோட லாயர் வந்து அதை தான் சொல்றாரு. அதனால இதை வந்து அவங்க அனுமதி பெற்று தான் செஞ்சிருக்கணும். நிச்சயமா வந்து இது சட்ட ரீதியா போனா இவங்க வந்து இவர் கேட்கிற தொகையை கொடுக்க வேண்டியிருக்கும். இதற்கு முன்பு ஏற்கனவே மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு ஒரு படம் வந்தது, மிக பிரபலமான படம். அந்த படமும் சென்சேஷனலா ஹிட் அடிக்க முக்கியமான காரணம் ராஜா சாரோட ஒரு பாட்டு, பேக்ரவுண்ட் ஸ்கோர். அதை அப்படியே எடுத்து அதில் பயன்படுத்தினாங்க. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம் என்ற குணா பட பாட்டையும் அந்த பாட்டுக்கு வர்ற பின்னணி இசை இருக்கு பாருங்க, இடை இசை இருக்கு, அந்த இசையையும் சேர்த்தே பயன்படுத்தியிருப்பாங்க. எப்படின்னா இந்த பசங்க அந்த மஞ்சள் அந்த அந்த கேவுக்கு போறாங்கல்ல, குணா குகைக்கு போகும்போது அந்த கார் வந்து கொடைக்கானலுக்குள்ள நுழையும் போதே வந்து அந்த பின்னணி இசை தான் ஒலிக்கும். அவன் போய் சேர்ற வரைக்கும் அந்த பின்னணி இசை இருக்கும். அதே போல இவர் பொழைச்சி அவர் தூக்கிட்டு வந்த பிறகு வந்து அந்த பாட்டை அப்படியே வந்து போட்டுருவாங்க. இதுக்கு தான் வந்து அவரு ரெண்டு ரெண்டு கோடியே நோ கேட்டு வந்து கே வழக்கு தொடர்ந்தாரு. கடைசியா வந்து அது நீதிமன்றத்துக்கு போச்சு வழக்கு. அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்துக்கு போன பிறகு வந்து அந்த ப்ரொடியூசர் சமரசம் ஆயிட்டு Ilaiyaraaja வுக்கு நஷ்ட ஈடாக அறுபது லட்சம் கொடுத்தாரு. ஏன்னா இந்த மாதிரி அவர் வழக்கு தொடர்ந்து அதில் ஏற்கனவே அவர் வெற்றியும் பெற்றிருக்கார். இதை வந்து படக்குழு எப்படி அவங்க மறந்தாங்க? அதாவது மைத்திரி மியூசிக் தெரியலனா கூட பரவாயில்ல, வேற மாநிலத்து தயாரிப்பாளர் அவங்க. அஜித் இதுலெல்லாம் தலையிட மாட்டாரு, அவருக்கு இது ஏன்னா இந்த இந்த பாட்டெல்லாம் எடுக்கும் போது வந்து அஜித் கூட அதுல இருந்திருக்க மாட்டாரு, அல்லது இதை பின்னணியா போட்டு எடுத்தாங்களான்னு கூட தெரியாது. ஏதோ ஒண்ணு ஒரு பாட்டு கூட ஆடி இருப்பாங்க. இவங்க பேக்ரவுண்ட் ஸ்கோர் மிக்ஸ் பண்ணும்போது வந்து இந்த பாடல்களை பயன்படுத்தியிருப்பாங்க, அப்படியும் வச்சுக்கலாம். ஆனா இசையமைப்பாளருக்கும் இயக்குனருக்கும் நிச்சயமா தெரிஞ்சிருக்கணும். நான் அந்த இயக்குனர்கிட்ட அந்த படத்தோட ப்ரெஷ் அப்போ இயக்குனரை பார்த்து கே நான் குறிப்பா இதை கேட்டேன். என்ன கேட்டேன்னா, இந்த பாட்டெல்லாம் யார் சார் செலக்ட் பண்ணது, நீங்க பண்ணீங்களா ஜிவி பிரகாஷான்னு கேட்கும்போது நான் தான் சார் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ இந்த பாட்டை தேர்வு செஞ்சவர் யாரு? இயக்குனர். அதை அப்படியே பயன்படுத்தி இருக்கிறது யாரு? இசையமைப்பாளர். இந்த ரெண்டு பேருக்குமே வந்து இந்த Copy Right இஷ்யூ தெரியாதா? அந்த அளவுக்கு வந்து இவங்க அறிவு இல்லாமையா இருக்காங்க. ஏன்னா GV Prakash ஏற்கனவே ஒரு மியூசிக் டைரக்டர், அவருக்கு இந்த Copy Right இது எல்லாமே நல்லா தெரியும்.
இயக்குனருக்கு அதுல அறிவு கம்மியா இருந்துச்சுன்னா கூட வந்து அந்த இசையமைப்பாளருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கணும்ல. எனவே தெரியாமல் அல்லது அவரது அனுமதி இல்லாமல் இந்த பாடல்களை பயன்படுத்தினது நிச்சயமா வந்து தவறுதான். இது எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் வந்து ஜெயிக்கிற கேஸ் இது. அதனால படக்குழு, குறிப்பா படத்தின் தயாரிப்பாளர்கள் உடனடியாக Ilaiyaraaja வை நேர்ல சந்திக்கலாம். சந்திச்சு வந்து அவர்கிட்ட முறையா அனுமதி கேட்டுட்டு இதற்கு நஷ்டஈடா வந்து அவருக்கு தர வேண்டியதை கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அவர்களுக்கு நல்லது. இல்லைன்னா வந்து இது நிச்சயமா கோர்ட்ல Ilaiyaraaja பக்கம் தீர்ப்பாகிற ஒரு வழக்கா மாறும். ஏழு நாள் டைம் கொடுத்துருக்காரு ராஜா சார். இந்த ஏழு நாளைக்குள்ள படத்துல இருந்து அதெல்லாம் நீக்கணும். இல்லையா அவரோட அனுமதி கேட்டு அவர் கேட்கிற அந்த நஷ்டீட்டை கொடுத்துட்டு தொடர்ந்து அதை பயன்படுத்தலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, குட் பேட் அக்லில இந்த பாட்டை நீக்கிட்டா எப்படி இருக்குன்ட்டு. இந்த பாடல்களை தூக்கிட்டா அந்த உற்சாகம் கரை புரண்டு ஜனங்க ஆடுறாங்களே தேட்டர்ல, அந்த மூமெண்ட் வந்து நிச்சயமா குறையும். நீங்க வேற பாட்டை வச்சுனா வச்சு வச்சு கூட பாருங்க, அது சரியா வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதுல தவறு யார் செஞ்சிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு யார் தவறு செஞ்சிருந்தாலும் அதை இம்மிடியட்டா வந்து சரி பண்ணிக்கிட்டா சரி பண்ணாதான் வந்து நல்லது. இன்னொன்னு, திரும்ப திரும்ப வந்து பல முறை வந்து அவர் சொல்றார் Ilaiyaraaja, என் பா என்னுடைய பாட்டை என்னுடைய இசையை பயன்படுத்துனா என்கிட்ட அனுமதி கேளுங்கன்றார். இது வந்து எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. ஒரு பொருளுக்கு சொந்தக்காரன் நூறு வாட்டி திரும்ப திரும்ப இது எந்துடா இது எந்துடா, இதை கேட்க முன்னா எனக்கு என்கிட்ட பர்மிஷன் கேள்றான்னு எத்தனை வாட்டி சொல்றது. இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அறிவு அறிவு இல்லாதவன் செய்யற வேலை இதெல்லாம். அடிப்படை அறிவு இருந்தா இதை புரிஞ்சுப்பான். என்னடா ஒரு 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 படைப்பாளியா நின்று அவர் இவ்வளவு தூரத்துக்கு வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரு அந்த மனிதர், இவருக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும். அட்லீஸ்ட் வந்து ஒண்ணும் இல்லை, அவர்கிட்ட வந்து முறைப்படி அனுமதி கேட்டா அவர் ஒரு பைசா கூட கேட்காம வந்து பயன்படுத்திக்க அந்த பாடல்களை தரக்கூடியவர். இப்ப அண்மையில வந்து ஒரு படம் வந்தது, லப்பர் பந்து. அந்த படத்துல அந்த படத்தை தூக்கிட்டு போனது எது? ஒரு பாட்டு. ஒரு பாட்டு இல்ல, ரெண்டு பாட்டு, விஜயகாந்த் பாட்டு. அது எல்லாமே வந்து என்ன, Ilaiyaraaja இசையமைச்ச பாட்டு. ஒண்ணு சின்ன கவுண்டர் பாட்டு, இன்னொன்னு பொன்மன செல்வன்ல வந்து பொட்டு வச்சு தங்கக்கூடம் பாட்டு. அந்த பாட்டு இந்த இந்த படத்தை எப்படி தூக்கிட்டு போச்சு, அதுக்கப்புறம் அந்த பாட்டு எவ்வளவு பிரபலமாயி பட்டி தொட்டியெல்லாம் எப்படி ஒழிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வரைக்கும் தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கும் சிஎஸ்கே அணி விளையாடும் போது தோனிக்கு அந்த பாட்டை போடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஐகானிக் சாங்கா அது மாறி போச்சு. அந்த பாட்டை பயன்படுத்திக்க முன்கூட்டி அவங்க அனுமதி கேட்டாங்க ராஜா சார்கிட்ட. அனுமதி கேட்டதோடு மட்டும் இல்ல, அவர் உடனே அனுமதி கொடுத்துட்டாரு. படத்துல அதை பயன்படுத்திட்டாங்க. படம் செம ஹிட்டு. அடுத்த சில நாட்கள்லேயே நேராக Ilaiyaraaja போய் பார்த்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த வெற்றியை வந்து அவருக்கு சமர்ப்பிச்சுட்டு வந்தாங்க. இதுதான் முறைப்படி நடந்துகிறது. இப்படி நடந்துக்க உங்களை எது தடுக்குது? என்ன உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல் வந்துருதா? இல்லை என்ன பிரச்சனை? எதனால வந்து இதை கேட்க மாட்டேன்றீங்க? திரும்ப திரும்ப வந்து அவர் வழக்கு போடுறது, அதை வச்சு இந்த ஒண்ணும் தெரியாத ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத பசங்க வந்து அவரை வந்து விமர்சனம் பண்றது, கண்டபடி பேசுறது, இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப கோபமா இருக்கு. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும்னா முதல்ல இதை நம்ம ரசிகர்கள் மேல கோச்சிக்கிட்டு ஒரு புறம், ஏன்னா அவங்க அவங்களுடைய அறியாமையில இதை பேசுறாங்க. இதுக்கு காரணம் யாரு? இந்த படத்தின் தயாரிப்பாளர், படத்தின் இசையமைப்பாளர், படத்தினுடைய இயக்குனர். இவங்களுக்கு இந்த அறிவு இருந்து இதை கரெக்டா செஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு.